அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த நாளிலும் கூட அப்பா ஸ்கூலுக்கு போகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஆண்டவரே, இந்த புதிய கல்வி ஆண்டிலும் ஸ்கூலுக்கு போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு கண்மணி பிள்ளைகளுக்காக உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டிலும் கூட உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே விசேஷித்த கிருபைகளையும் ஞானத்தையும் பாதுகாப்பையும் கொடுத்து ஆண்டவரே அப்பா அத்தனை பிள்ளைகளையும் என் தேவநீர் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். கடந்த ஆண்டை காட்டிலும் இந்த ஆண்டிலே நல்ல ஆண்டவரே படிப்பதற்கேற்ற விசேஷித்த ஞானத்தை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீங்க கொடுத்து பிள்ளைகளுக்கு நல்ல சரீர சுகபலனை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா அந்த வேளையிலும் கூட அதே போல கல்லூரிக்காக ஆண்டவரே, ஒருவேளை ஆண்டவரே இன்னும் ஆண்டவரே சேராத பிள்ளைகள் ஆண்டவரே வீட்டில் ஆண்டவரே இருக்கிற குடும்ப பிரச்சனைகளின் நிமித்தம், கஷ்டத்தின் நிமித்தம், நெருக்கத்தின் நிமித்தம் ஒருவேளை ஆண்டவரே கல்லூரியில இன்னும் நான் சேரவில்லையே என்று சொல்லி கூட கலங்கி கொண்டு இருக்கலாம் ஆண்டவரே. ஒருவேளை ஆண்டவரே பிளஸ் டூல ஆண்டவரே எந்த எந்த ஏதாவது ஒரு சப்ஜெக்ட்ல ஆண்டவரே அரியர் இருக்கிறது நிமித்தம் அதை எழுத வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக இருக்கிற பிள்ளைகள் மன உளைச்சல்களின் நிமித்தம் ஐயோ மற்ற பிள்ளைகளைப் போல என்னால படு படிக்க முடியவில்லையே, நான் தோல்வியடைந்து விட்டேனே என்று சொல்லி மனம் கலங்கி கொண்டிருக்கிற பிள்ளைகளை கண்ணோக்கி பாருங்கப்பா ஆண்டவரே. இந்த பிள்ளைகள் ஒருபோதும் சோர்ந்து போகாதபடிக்கு ஆண்டவரே அப்பா பிள்ளைகளுக்கு விசேஷித்த ஞானத்தை கொடுத்து மறுபடியும் இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தை நீர் தட்டி எழுப்பும் ஆண்டவரே. பெற்றோர்களுடைய கவலைகள் கண்ணீர்கள் எல்லாம் நீக்கி போடுங்க ஆண்டவரே. இந்த பிள்ளைகளின் நிமித்தம் இருக்கிற பாரங்களை எல்லாம் நீக்கி போடுங்க. இந்த பிள்ளைகள் மறுபடியும் எக்ஸாம் எழுதும் பொழுது ஆண்டவரே நல்ல மதிப்பெண்கள் எடுத்து ம மறுபடியும் அரியராக இருக்கிற அந்த சப்ஜெக்ட்ல நல்ல மதிப்பெண்கள் எடுத்து பாஸ் பண்ணும்படியான கிருபைகளை கொடுத்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். நல்ல ஒரு கல்லூரியிலே மறுபடியும் சேர்வதற்கான ஒரு வழியை நீங்க திறந்து கொடுங்க ஆண்டவரே. அற்புதங்களை செய்யுங்க. எந்த ஒரு ஆண்டவரே காரியங்களும் பிள்ளைகளுடைய உள்ளத்தை பாதிக்காதபடிக்கு அற்புதங்களை நீங்க செய்யுங்க. பிள்ளைகளுடைய இருதயத்தில நீங்க பேசுங்க ஆண்டவரே. எந்த தகாத முடிவுகளும் எந்த ஒரு வாலிப பிள்ளைகளும் முடிவெடுத்துக் கொள்ளாதபடிக்கு பிள்ளைகளுடைய இருதயங்களுக்குள்ளே என் தேவன் நீங்க பேச வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. மேன மே மேன்மையான காரியங்களை இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில செய்து ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பெரிய கிருபைகள் இந்த பிள்ளைகளுக்கு நீங்க பாராட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. அதே போல ஆண்டவரே ஒருவேளை பிளஸ் டூ முடித்து எந்தெந்த பிள்ளைகள் குடும்பத்தில் உள்ள பெற்றோர்களுடைய சூழ்நிலைகளின் நிமித்தம் இன்னும் கல்லூரிக்கு சேராமல் இருக்கிறார்களோ அந்த பிள்ளைகளையும் கண்ணோக்கி பாருங்க. பிள்ளைகளுடைய மன வருத்தங்கள் பாரங்கள் எல்லாம் நீக்கி போட்டு ஆண்டவரே பெற்றோர்களுக்கு ஆண்டவரே பிள்ளைகளை படிக்க வைக்க வேண்டும் என்கிற ஆண்டவரே அவர்களுடைய தேவைகளை சந்தித்து பிள்ளைகளுடைய தேவைகளை பெற்றோர்களுக்கு சந்தித்து ஆண்டவரே பிள்ளைகளை படிக்க வைப்பதற்கான வழிகளை நீங்க திறந்து கொடுக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். வாசலை ஆண்டவரே திறந்து கொடுங்க. மனுஷ தயவுகளை தந்து ஆண்டவரே எந்த பெற்றோர்களுடைய சமூகத்தில் ஜெபிக்கிறார்களோ என்னுடைய பிள்ளையினுடைய படிப்பின் காரியத்திற்கான தேவைகளை சந்தியும் ஆண்டவரே என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டிருக்கிற பெற்றோர்களுக்கு அவர்களுடைய ஜெபத்தை கேட்கிறவர் ஆண்டவரே ஜெபத்தை கேட்டு இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கை எதிர்காலங்கள் ஆசீர்வாதமாக இருக்கும்படியாய் இந்த பிள்ளைகளுடைய தேவைகளை நீங்க சந்திக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த ஒரு வாலிப பிள்ளைகளுடைய இருதயங்களும் சோர்ந்து போகாதபடிக்கப்பா என் தேவன் ஆண்டவரே பிள்ளைகளுடைய அங்கலாய்ப்புகளை, பெற்றோர்களுடைய அங்கலாய்ப்புகளை, அவர்களுடைய கண்ணீர்களை ஆண்டவர் அறிந்த தேவன் என் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்து இயற்கைக்கும் அப்பாற்பட்ட விதமான அற்புதங்களையும் தேவன் மனுஷ தயவுகளை தந்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்கப்பா. அப்படியே நீங்க ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி. யாரும் ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்கிற பிள்ளைகள் யாரும் கண் கலங்கி விடாதபடி அவர்களுடைய தேவைகளை எல்லாம் ஆச்சரியமாய் என் தேவன் சந்தித்து பிள்ளைகளை ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென்.